Simbu அவர்களோட நடிப்பில், வெற்றிமாறன் அவர்களுடைய இயக்கத்தில், அனிருத் அவர்களுடைய இசையமைப்பில் இன்று வெளியாகி இருக்கும் அரசன் திரைப்படத்தோட ட்ரெய்லர் எப்படி இருக்குது அப்படிங்கிற முதல் விமர்சனத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது வந்து ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை வந்து படக்குழு வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஏன்னா வந்து இந்த ட்ரெய்லர் வந்து டேரெக்டாக திரையரங்குகளில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ யூடியூப் தளத்தில் ரிலீஸ் பண்ணல. யூடியூப் தளத்தில் வந்து அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. ஓகே, இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிமாறன் அவர்கள் சிம்பு அவர்களுக்காக கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா வந்து சிம்பு அவர்களுக்கு தேவையான அந்த ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெய்லரில் வந்து காமெடி வந்து நிறைய இடத்துல வந்து சூப்பராகவே வந்து இருக்குது. முக்கியமாக நெல்சன் திலீப்குமார் அவர்களும் நம்ம சிம்பு அவர்களும் பண்ணுற காமெடி சீன்ஸ்லாம் வந்து ரியலி வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு காம்போ மாதிரி வந்து இருக்குது. எப்படி வந்து நம்ம சிவகார்த்திகேயன் நெல்சன் காம்பினேஷனில் நிறைய ஃபன்னான மூமெண்ட்ஸ் பார்த்தோமோ அதே மாதிரி தான் இந்த ட்ரெய்லரில் வந்து இருக்குது. நெல்சன் திலீப்குமார் ஒரு டேரக்டராகவே இந்த ட்ரெய்லரில் வந்து இருக்காங்க. ஸோ டேரக்டராக வந்து வடசென்னைக்கு வந்து போகிறாங்க. வடசென்னையில் வந்து நம்ம சிம்பு அவர்கள் வந்து ஒரு பெரிய கேங்ஸ்டராக வந்து இருக்காங்க. அப்போ வந்து நம்ம நெல்சன் திலீப்குமார் அவர்கள் உங்களோட வாழ்க்கையை வந்து வரலாறாக எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து சிம்பு அவர்கள் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மூமெண்ட், அந்த தேட்டரே வந்து பிளாஸ்டான மூமெண்ட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கடைசியில் வந்து சிம்பு வந்து கேட்பாங்க. ஸோ வந்து என்னோட ரோலில் யாரை நடிக்க வைப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து நெல்சன் சொல்லுவாங்க, நீங்களே ஒருத்தவங்களை யோசிச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நெல்சன் சொல்லுவார். அதுக்கு வந்து சிம்பு வந்து தனுஷை நடிக்க வைங்க, தனுஷ் சாரை நடிக்க வைங்க, சூப்பராக இருக்கும்னு சொல்லுவார். அதெல்லாம் வந்து தேட்டர் வந்து பிளாஸ்ட். இது வரைக்குமே வந்து சிம்பு அவர்களுக்காக இறங்கி வந்து வெற்றிமாறன் பண்ணாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து வெற்றிமாறன் அவர்கள் இறங்கி பண்ணியிருக்காங்க. ஒரு பயங்கரமான ஒரு பிளாஸ்டான மூமெண்ட், ரொம்ப ராவான சிம்புவை வந்து பார்த்த மாதிரி வந்து இருக்குது. ரியலி வந்து அப்படியே வந்து தேட்டரே வந்து அதெல்லாம் வந்து பிளாஸ்ட் ஆகி விட்டது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு சிம்பு வந்து ஒரு பெரிய ஹிட்டான திரைப்படத்தை கொடுக்க போகிறாங்களோ அப்படின்னு தோணுது. கடைசியில் வந்து வடசென்னை அப்படின்னு சொல்லி போடுறாங்க. வடசென்னை பேஸ் பண்ணி இருக்க திரைப்படம், வடசென்னை யூனிவர்ஸுக்குள்ளே இந்த திரைப்படம் வரப்போகிறது அப்படிங்கிற விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக இந்த ட்ரைலர் வந்து செம கூஸ் பம்ப்ஸ். வெற்றிமாறன் அவர்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு திரைப்படமாக அமைய போகிறது. அனிருத் அவர்களோட மியூசிக் வந்து பக்காவாக பெடல் எடுத்திருக்காங்க.